குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவோட கோவை வருகை, அதிமுக எம்எல்ஏ வீட்டில் தொடரக்கூடிய லஞ்ச ஒழிப்புத்துறை சோதனை குறித்த செய்தியாளர் கார்த்திக் வழங்க தகவல்களை நாம் கேட்கலாம். வணக்கம் கார்த்திக். மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா இன்று மாலை கோவை வர இருக்கிறார். அதற்காக பாஜக சார்பில் என்னென்ன சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கு, எங்க தங்க இருக்கிறாரு, அது பற்றிய விவரங்களை சொல்லுங்க. அதே நேரம் இன்று காலை முதலே அதிமுக எம்எல்ஏ அம்மன் அர்ஜுனன் வீட்டில் லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் தீவிர சோதனையில ஈடுபட்டு வராங்க. ஏதாவது முக்கிய ஆவணங்கள் இதுவரை கைப்பற்றி இருக்கிறார்களா? இன்னும் சோதனையானது தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறதா? இரு விஷயங்கள் பற்றியும் விவரங்களையும் பதிவு பண்ணுங்க.
வணக்கம். இன்று மாலை எட்டு மணி அளவுல மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா வந்து வர இருக்கிறார். இரண்டு நாள் பயணமாக கோவையில் வந்து பல்வேறு நிகழ்வுகளை வந்து கலந்து கொண்டிருக்கிறார். அதற்கு வந்து பல்வேறு ஏற்பாடுகளை செஞ்சிருக்காங்க. இன்று மாலை விமான நிலையத்துல பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை, முன்னாள் தலைவர்கள் தமிழிசை மற்றும் உள்ளிட்ட தலைவர்கள் வந்து பல்வேறு தரப்புல வந்து விமான நிலையத்தில் வரவேற்பு அளிக்கிறார்கள். கோவை அவினாசி சாலையில் அமைந்துள்ள நட்சத்திர விடுதியில வந்து அவர் தங்குகிறார். நாளை வந்து கட்சியுடைய கோவை பீளமேடு அருகே இருக்கக்கூடிய பாஜக மாவட்ட அலுவலகத்தை வந்து திறந்து வைக்கிறார். கோவை மட்டும் இல்லாம ராமநாதபுரம், திருநெல்வேலி உள்ளிட்ட ஐந்து மாவட்டங்கள்ல பாஜகவுடைய மாவட்ட அலுவலகங்களை வந்து வீடியோ கான்பரன்ஸ் மூலமாக திறந்து வைத்திருக்கிறார். பின்பு அங்க இருக்கக்கூடிய மாவட்ட அலுவலகத்துல முக்கிய நிர்வாகிகளுடன் வந்து ஆலோசனை கூட்டத்தில் ஈடுபடுறார். இந்த ஆலோசனையில வந்து தமிழகத்துல பாஜகவுடைய அடுத்த கட்ட நகர்வுகள் என்ன, இன்னும் வந்து பாஜக மாநில தலைவர் வந்து அறிவிக்கப்படாமல் இருக்காங்க. இது போன்ற ஆலோசனை கூட்டங்கள் நடைபெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து மாலை ஈசா சம்பந்தப்பட்ட மகா சிவராத்திரி விழாவில் வந்து அவர் பங்கு பெறுகிறார். அங்கு வந்து இரவு தங்குவதாக தற்போது தகவல்கள் வந்து வெளிவந்திருக்கு. ஆனால் இன்னும் இறுதி உறுதியான தகவல் வந்து வெளிவரவில்லை. இதனை அடுத்து காவல்துறை சார்பில் வந்து ஏழாயிரம் போலீசார் மாவட்டம் முழுவதும் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்காங்க. உள்துறை அமைச்சர் செல்லக்கூடிய சாலைகள், அவர் இருக்கக்கூடிய இடங்கள்ல ஐந்தடுக்கு பாதுகாப்பு வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. ஒரு பக்கம் பாஜகவினர் வந்து பல்வேறு ஏற்பாடுகளை செய்திருக்கும் பட்சத்தில் உள்துறை அமைச்சர் வருகையை முன்னிட்டு அதிகாரிகளும் காவல்துறையும் வந்து ஏற்பாடுகளையும் அவர் செல்லக்கூடிய பகுதிகளுக்கு வந்து போக்குவரத்து மாற்றம் போன்றதை செஞ்சிருக்காங்க. ஒரு பக்கம் வந்து பாஜகவுடைய உள்துறை அமைச்சர் வர்றாரு. அதே சமயம் இன்று வந்து அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் அம்மன் அர்ஜுனன் இல்லத்துல வந்து லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரிகள் வந்து காலை ஏழு மணியிலிருந்து சோதனை ஈடுபட்டிருக்காங்க. அவர் வீடு மட்டும் இல்லாம அவர் சம்பந்தப்பட்ட நிறுவனம் உள்ளிட்ட மூன்று இடங்களுக்கு மேலாக இந்த சோதனை காலை ஏழு மணியிலிருந்து நடைபெற்று வருகிறது. அவர் வீட்டுல சோதனை நடைபெறும் தெரிந்த உடனே வந்து பாத்தீங்கன்னா அதிமுகவை சேர்ந்தவர்கள் வந்து அவர் இல்லத்துல வந்து குவிய ஆரம்பிச்சிட்டாங்க. காலையிலிருந்தே அவர்களுக்கு வந்து அந்த தொண்டர்களுக்கு வந்து டீ, காஃபி, சிற்றுண்டி வந்து வழங்கப்பட்டு வருகிறது. இந்த சோதனை நிறைவடையும் வரும் வரும் வரை வருகை வரைக்கும் அங்க வந்து அவர்களுடைய தொண்டர்கள் வந்து வருவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதுக்கான ஏற்பாடுகள் ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. அதே சமயம் லஞ்ச ஒழிப்புத்துறை வந்து ஐந்து குழுக்கள் வந்து இந்த மூன்று இடங்கள்ல வந்து சோதனை ஈடுபட்டிருக்காங்க. கடந்த இரண்டாயிரத்தி பதினாறு டு இருபத்தி ரெண்டாம் ஆண்டு வந்து சட்டமன்ற உறுப்பினர் இருக்க போது வருமானத்துக்கு அதிகமாக வந்து சொத்துக்கள் சேர்க்கப்பட்டதாக புகார்கள் வந்து பெறப்பட்டு அதுல அது தொடர்பாக அந்த வழக்குல தான் இன்று வந்து இந்த சோதனையானது நடைபெற்று வருகிறது. இந்த சோதனையில அவங்க சொத்துக்கு அதிகமாக வருமானம் ஈட்டப்பட்டதாக வங்கியில் ஏதாவது வருமா பணமோ அல்லது வேற ஏதாவது ஆவணங்கள் மற்றும் சொத்துக்கள் வந்து பறிமுதல் செய்யப்பட்டிருந்தால் அதற்கான முறையான செய்தி குறிப்பை வந்து லஞ்ச ஒழிப்புத்துறை வந்து வெளியிடும் என அவங்க அதிகாரி தரப்பில் தகவல் கொடுத்திருக்காங்க. அதே சமயம் அம்மன் அர்ஜுனனும் வந்து சோதனைக்கு முழு ஒத்துழைப்பு கொடுப்பதாகவும் தெரிவிச்சிருக்காங்க. மாநில மாநிலத்தில் ஒரு பக்கம் ரெய்டும், அதே போல மத்திய உள்துறை அமைச்சர் வருகையை முன்னிட்டு பல்வேறு ஏற்பாடுகளும் நடைபெற்று வருவதனால கோவை வந்து பரபரப்பாகவே காணப்படுகிறது.
நன்றி கார்த்திக் உங்களுடைய கள விவரங்களுக்கு.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.